நீங்க அதிகமா கடையில டீ காஃபி எல்லாம் குடிக்கிற ஆளா? அடுத்த தடவை டீ கடைக்கு போகும்போது இந்த மூணு விஷயத்துல கவனமா இருங்க. உங்களுக்கு வரப்போகிற மிகப்பெரிய உடல்நல பிரச்சனையில இருந்து கூட நீங்க தப்பிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
என்னடா ரொம்ப பயமுறுத்துறீங்க?
அதுக்கு முன்னாடி முதல்ல செய்ய வேண்டிய சில விஷயங்களை செஞ்சு வச்சிருவோம். இந்த மாதிரி பேப்பர் கப்ல நிறைய பேர் டீ குடிக்கிறாங்க. இந்த கப்பை எடுத்து இப்படி தண்ணிக்குள்ள வச்சு ஊற வச்சிருவோம். இது நல்லா தண்ணியில ஊறினதுக்கு அப்புறம் இந்த விஷயத்துக்கு வருவோம். அதுக்கு முன்னாடி அந்த மூணு விஷயங்கள் என்னென்னங்கிறத ஒண்ணு ஒண்ணா பார்ப்போம். மூணாவது விஷயம், நம்ம ஒரு கடைக்கு டீ குடிக்க போனோம்னா அங்க டீ குடிக்கிறதோட விட மாட்டோம். அங்க சுட சுட போட்டுக்கிட்டு இருக்கிற பஜ்ஜி, போண்டா, வடையெல்லாம் நம்மள வா வான்னு கூப்பிடுற மாதிரி இருக்கும். அதை வாங்கி உள்ள தள்ளிட்டு தான் டீயை குடிப்போம். அப்படி நம்ம சாப்பிடுற வடையில எண்ணெய் அதிகமா இருந்தா என்ன பண்ணுவோம்? நியூஸ் பேப்பர்ல அதை நல்லா வச்சு அழுத்தி புழிஞ்சிட்டு அதுல உள்ள கொலஸ்ட்ராலை எல்லாம் எடுத்துட்டோன்னு எதையோ சாதிச்ச ஒரு மகிழ்ச்சியோட அந்த வடையை உள்ள தள்ளுவோம். அதுல இருக்கிற பேராபத்து என்னன்னு தெரியாம. நியூஸ் பேப்பர் தயாரிக்கும் போது இதுல மக்கள் வடை புளிவாங்க, அதனால பிரிண்ட் பண்ணப்படுற இங்க்ல கெமிக்கல்ஸ் எதுவும் சேர்க்க கூடாது அப்படின்னு எல்லாம் ப்ரொடியூஸ் பண்ண மாட்டாங்க. நியூஸ் பேப்பர்ங்கிறது நியூஸ படிக்கிறதுக்கு தான், ஃபுட்டை மடிக்கிறதுக்கு இல்ல. நியூஸ் பேப்பர்ல பயன்படுத்தப்படுற இங்க்ல ஹார்ம்ஃபுல்லான டாக்ஸிக்கான கெமிக்கல்ஸ் எல்லாம் இருக்கு. இது செரிமான கோளாறுல இருந்து கேன்சர் வரைக்கும் கூட வரதுக்கு வழிவகுக்கும். இதுல இன்னொரு கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, நியூஸ் பேப்பர்ங்கிறது கெமிக்கல் ஃபேக்டரியில இருந்து கக்கூஸ்ல வரைக்கும் வச்சு கூட படிக்கிறாங்க. அதனால நீங்க உணவு மடிக்க பயன்படுத்துற அந்த நியூஸ் பேப்பர் எங்க இருந்து எப்படி வந்ததுன்னு தெரியாது. அதுல உங்க உடம்புக்கு கேடு விளைவிக்கக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் எல்லாம் கூட இருக்கலாம். உணவு பாதுகாப்பு துறை தரப்புல இருந்து தொடர்ந்து இதுக்கான எச்சரிக்கையை கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. அதுலயும் இத பத்தி அவங்க சொல்ற வாசகம் என்னன்னா, இந்த மாதிரி நியூஸ் பேப்பர்ல உணவுகளை மடிச்சு சாப்பிடுறது மக்கள் தங்களுக்கு தானே ஸ்லோ பாய்சன் கொடுத்துக்கிறதுக்கு சமம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த வாட்டி நியூஸ் பேப்பர்ல வடைய புழிஞ்சு வாயில வைக்கும் போது இதையும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ரெண்டாவதா நம்ம பார்க்க போற விஷயம் என்னன்னா பேப்பர் கப். அடுத்தவன் வாயில வச்சு பிபி ஊதுன டீ கிளாஸ்லாம் எனக்கு வேணாம், நான் ஹைஜீனிக்கா யூஸ் அண்ட் த்ரோ கப் தான் பயன்படுத்துவேன் அப்படின்னு சொல்லி இந்த பேப்பர் கப்பை பயன்படுத்துறாங்க நிறைய பேர். சரி, பயன்படுத்திட்டு போறாங்க, அதனால உனக்கு என்ன அப்படின்னு கேட்டா, இது பேப்பரால செஞ்ச கப்பு தானே. ஆனா எவ்வளவு நேரம் நீங்க இதுல தண்ணியை ஊத்தி வச்சிருந்தாலும் ஏன் ஊறி போய் லீக்கெல்லாம் ஆக மாட்டேங்குது? அது ஏன்னு தெரிஞ்சுக்க நம்ம ஏற்கனவே ஊற வச்சோம்ல அந்த பேப்பர் கப்பை எடுத்து பார்ப்போம். இந்த பேப்பர் கப் இருக்குல்ல, இந்த பேப்பர் கப்ல இருக்கிற மேல இருக்கிற பேப்பரை ரிமூவ் பண்ணி பார்ப்போம். இப்ப பாருங்க, இந்த வெளியில உள்ள பேப்பர் லேயருக்கும் உள்ள உள்ள பேப்பர் லேயருக்கும் இடையில ஒரு தின்னான பிளாஸ்டிக் பேப்பரை பயன்படுத்திருக்காங்க. இதனாலதான் அந்த பேப்பர் ஊர்னா கூட உள்ள இருக்கிறது வெளியில லீக் ஆகுறது இல்ல. இப்ப பிரச்சனை என்னன்னா, சமீபத்துல இந்த பேப்பர் கப்பை வச்சு சில ஆய்வுகள் நடத்திருக்காங்க. அதுல அவங்க சொல்ற விஷயங்கள் என்னன்னா, ஒரு பேப்பர் கப்ல காஃபியோ டீயோ 85ல இருந்து 95 டிகிரி வரைக்கும் வெப்பநிலையில உள்ள ஒரு சூடான திரவத்தை 15 நிமிஷம் வரைக்கும் ஊத்தி வைக்கிறப்ப அந்த கப்புல இருந்து உள்ள இருக்கிற அந்த திரவத்துக்கு கிட்டத்தட்ட 25,000 மைக்ரோ பிளாஸ்டிக் துகள்கள் வெளியேறுதாம். மைக்ரோ பிளாஸ்டிக்ஸ் அப்படின்னா மிகச்சிறிய மைக்ரான் சைஸ்ல இருக்கிற நுண்ணிய பிளாஸ்டிக் துகள்கள். பேப்பர் கப்போட வெயிட்ல 90ல இருந்து 95% பேப்பரால ஆனதுதான். ஆனா மீதி இருக்கிற அந்த 5ல இருந்து 10% உள்ள பிளாஸ்டிக் லேயர் தான் இந்த மைக்ரோ பிளாஸ்டிக் வெளியில வரதுக்கு காரணம். பிரச்சனை இதோட நிக்கல. இந்த மைக்ரோ பிளாஸ்டிக்கோட சேர்ந்து குளோரைடு, ஃப்ளூரைடு, சல்பேட், நைட்ரேட் இது போன்ற அயான்களும் let, chromium, cadmium போன்ற டாக்ஸிக்கான ஹெவி மெட்டல்ஸும் கூட கப்புல இருந்து உள்ள இருக்கிற திரவத்துல லீச் ஆகிறதா சொல்லியிருக்காங்க. அதனால தொடர்ந்து இந்த மாதிரி micro plastics, ions, heavy metals எல்லாம் தினமும் நம்ம வயித்துக்குள்ள போயிட்டே இருந்தா அது ஃபியூச்சர்ல உங்களுக்கு மிகப்பெரிய உடல்நல கோளாறுகளை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
அடுத்து நம்ம முதலாவதா பார்க்க போற விஷயம் நீங்க கவனிச்சு கண்டுபிடிக்க வேண்டியது. என் கையில இருக்கிற இந்த ரெண்டு டீ தூளை பாருங்க. எது ஒரிஜினல், எது உடம்புக்கு கேடு விளைவிக்கிற கலப்படம் செய்யப்பட்ட டீ தூள் தெரியலையா? இதை இப்படி கண்ணால பார்த்தே சொல்ல முடியாது. இப்படி ரெண்டு கிளாஸ்ல தண்ணீர் எடுத்துப்போம். இந்த ரெண்டு டீ தூளையும் இந்த ரெண்டு கிளாஸ்ல போடுறேன், என்ன ஆகுதுன்னு பாருங்க. முதல்ல இந்த டீ தூளை போடுறேன். ஒன்னும் ஆகல, டீ தூள் தண்ணீருக்கு கீழே போய் செட்டில் ஆகுது. இப்போ இந்த டீ தூளை போடுறேன். இங்க பாருங்க, ஒரு மஞ்சள் கலர் சாயம் தண்ணியில கலக்குது பாருங்க. இது கலப்படம் செய்யப்பட்ட டீ தூள். அதாவது டீ கடைகள்ல ஏற்கனவே பயன்படுத்தின டீ தூளை எடுத்துக்கிட்டு போய் நல்லா அதை காய வச்சு அதுல கொஞ்சம் புது டீ தூளையும் கலந்து அதோட சேர்த்து தடை செய்யப்பட்ட கலரிங் ஏஜென்ட், அதாவது சில நிறமிகளையும் சேர்த்து தான் இந்த மாதிரி கலப்பட டீ தூளை தயாரிக்கிறாங்க. அதை சில டீ கடைகள்லயும் பயன்படுத்துறாங்கன்னு சமீபத்துல நடந்த உணவு பாதுகாப்பு துறையோட அவேர்னஸ் ப்ரோக்ராம்ல FSSAI அதிகாரிகள் நம்ம கிட்ட சொன்னாங்க. இது போக இரும்பு தூளெல்லாம் வேற கலப்படம் பண்றதா சொல்றாங்க. இது போல கலப்படம் செய்யப்பட்ட டீயை நம்ம குடிக்கிறதால கிட்னி ப்ராப்ளத்துல இருந்து கேன்சர் வரைக்கும் வருமா. இதே போல காபி தூள்லயும் சில கலப்படங்கள் பண்ணப்படுதாம். இப்போ என்ன சொல்ல வரேன்னா, பெரும்பாலான ஆட்கள் வேலை செய்யற இடத்துக்கு பக்கத்துலயோ அல்லது வீட்டுக்கு பக்கத்துல உள்ள கடைகள்லயோ அன்றாடம் டீ காஃபி குடிக்கிறத வழக்கமா வச்சிருக்காங்க. அது அவங்க வாழ்க்கையோட ஒரு அங்கமாவே இருக்கு. அதனால அந்த மாதிரி கடைகளை நீங்க தேர்ந்தெடுக்கிறப்ப அந்த கடையில தரமான டீ தூள், தரமான பொருட்களை தான் பயன்படுத்துறாங்களா, சுகாதாரமான முறையில தான் பலகாரங்கள்லாம் செய்யறாங்களா, இதெல்லாம் கவனிச்சு விசாரிச்சு அந்த கடையை தேர்ந்தெடுக்கிறது நல்லது. நம்ம இவ்வளவு மெனக்கட்டு இதெல்லாம் கவனிக்கணுமா அப்படின்னு நீங்க கேட்டா, இப்ப உள்ள காலகட்டத்துல நம்மளுடைய ஹெல்த்தை காப்பாத்திக்க இதெல்லாம் செய்ய வேண்டியிருக்கு.